சீர்படட்டும் நிர்வாகம். நண்பர்களே, மூன்று நாள் யோக விபாசனாங்கிற பேர்ல மூன்று நாள் மௌன வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு பொள்ளாச்சி பக்கத்தில் ஆழியாறில் மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு மூன்று நாட்களில் ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க. இந்த யோக விபாசனா வகுப்பு ஒவ்வொரு மாசமும் நடக்கும். யார் வேணாலும் வரலாம், எப்போ வேணாலும் வரலாம். அது என்ன யோக விபாசனா அப்படின்னு கேட்டிங்கன்னா, விபாசனா அப்படிங்கிற வகுப்பை பற்றி நான் பல வருஷமா பேசிட்டு இருக்கேன். ஒரு பத்து நாள் வகுப்பு, ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது, உள்ளுக்குள்ள செல்போன் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கோயங்கா ஜி அவர்கள் உலகம் ஃபுல்லாக பிரான்ச் வச்சு இந்த வகுப்பை இலவசமாக நடத்திட்டு இருக்கிறார். இந்த வகுப்பு பத்து நாள் இருக்கிறதுனால பல பேர்னால போக முடியலன்னு சொன்னனால நான் உங்கள் வசதிக்காக மூன்று நாள் யோக விபாசனா அப்படின்னு வகுப்பு ஆரம்பிச்சிருக்கிறேங்க. அது என்ன யோக விபாசனான்னா, விபாசனால யோகா, மூச்சு பயிற்சி, தியானம் இதெல்லாம் செய்யக்கூடாது. ஆனால் நான் நடத்துகிற இந்த மூன்று நாள் வகுப்புல யோகா, மூச்சு பயிற்சி, தியானம், சூரிய நமஸ்காரம் இந்த பயிற்சிகளை செஞ்சுட்டு விபாசனா பண்றோம். அதாவது மௌனமா இருக்கிறோம், பயிற்சி பண்றோம், ரெண்டு மாறி மாறி பண்ணுவோம். ஒரு வித்தியாசமான ஒரு வகுப்பு ஒவ்வொரு மாசம் நடக்குதுங்க பொள்ளாச்சி பக்கத்துல ஆழியாறுல. மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இந்த மூணு நாளில் நீங்கள் வந்தீங்கன்னா மூன்று நாளும் யோகா செய்றீங்க, சும்மா உட்காடுறீங்க, மூச்சை கவனிக்கிறீங்க. மூன்று நாட்களும் டிவி பார்க்க முடியாது, செல்போன் பேச முடியாது, நியூஸ் கேட்க முடியாது, யாருக்கிட்டையும் பேசவும் கூடாது. இதுக்கு தயாராக இருந்தால் வாங்க, அருமையாக இருக்குங்க. நம்ம எப்பவுமே ரொம்ப பிஸியாக இருக்கிறோமா, அதனாலேயே பல விஷயம் புரிய மாட்டேங்குதுங்க. அடிக்கடி சிந்திங்க, யோசிங்க, புரிஞ்சுக்குங்க அப்படின்னு ஏன் சொல்றேன்னா, நீங்க பிஸியா இருக்கிறதுனால சிந்திக்கிறதுக்கு நேரம் இல்லை, யோசிக்கிறதுக்கு நேரம் இல்லை, புரிஞ்சுக்க முடியல. ஃப்ரீயா இருந்து சும்மா இருக்கும் பொழுதுதான் எல்லாமே புரியும். நீங்க பெரிய பெரிய வித்தையெல்லாம் செய்ய வேண்டாங்க. உலகத்திலேயே ரொம்ப எளிமையா செய்யக்கூடிய மிகச்சிறந்த பயிற்சி என்னன்னா சும்மா இருக்கிறது. மூணு நாள் வாங்க, மூணு நாள் அமைதியா இருந்து பாருங்க, உங்க வாழ்க்கையே உங்களுக்கு புரியும். ஆமாங்க, ஆழியாறு பொள்ளாச்சி பக்கத்துல மூன்று நாள் வகுப்பு யோகா விபாசனா. இது ஒரு விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வகுப்புக்கு குறிப்பிட்ட ஒரு பிக்சடு ஃபீஸ் கிடையாது, கட்டணம் குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்க விருப்பப்பட்டு நன்கொடை மாதிரி எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம். மூன்று நேரம் தங்கிறது, உணவு, தேநீர், பயிற்சி எல்லாமே விருப்பத்தொகைங்க. இந்த வகுப்புக்கு நீங்க வரதா இருந்தா கண்டிப்பா பதிவு பண்ணிட்டு தான் வரணும்.
புக் பண்ணுறதா இருந்ததுன்னா anatomic therapy dot O R G அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் ஆன்லைன் மூலமாக புக் பண்ணிட்டு வாங்க. ஒருவேளை இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் மட்டும் double eight seven zero triple six nine double six அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு புக் பண்ணிட்டு நேரில் வாங்க. வாங்க, மாதம் மாதம் நடக்குது யோக விபாசனா. இந்த ஒரு அருமையான வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் உடல், மனம், புத்தியை ஒழுங்கு செய்யுங்கள், ரீசார்ஜ் செய்யுங்கள். மிக மிக அவசியமானது. இப்படிக்கு healer baskar.